இந்த குர்ஆன் விளக்க உரையை கேட்டு படிப்பினை பெற்று allahvin nervaliயில் சிறந்த மனிதராக மற்றும் முழு மனிதர்களுக்கும் ஏனைய அனைத்து உயிரினங்களுக்கும் பயனுள்ள வாழ்க்கையை வாழ்ந்து மரணிக்க இறைவன் உதவி புரிவானாக. ஆமீன்.
இம்ரானை சார்ந்த பெண், என் இறைவனே, நான் எனது வயிற்றில் இருக்கும் குழந்தையை உனது திருப்பணிக்காக அர்ப்பணிக்க நேர்ச்சை செய்துள்ளேன். எனவே இதனை என்னிடமிருந்து ஏற்றுக்கொள்வாயாக. நிச்சயமாக நீ நன்கு செவியேற்பவனாகவும் அறிபவனாகவும் இருக்கின்றாய் என்று இறைஞ்சி கொண்டிருந்ததையும் அல்லாஹ் செவியுற்றவனாகவே இருந்தான். இப்போ இந்த இடத்துல அல்லாஹ் என்ன சொல்றான்? இம்ரானை சார்ந்த ஒரு பெண், இந்த இம்ரான் குடும்பத்தை சார்ந்த ஒரு பெண். அப்போ இவங்களுடைய இது யாரு? மரியம் அலைஹிஸ்ஸலாமுடைய அம்மா. மரியம் அலைஹிஸ்ஸலாமுடைய அப்பா பேரும் இம்ரானுன்னு ஒரு விளக்கம் சொல்லப்படுது. அது சரியா தப்பாங்கிறது தெரியல, புரியுதா? ஆனா சில குறிப்புகள் என்ன சொல்றாங்க, மரியம் அலைஹிஸ்ஸலாமுடைய அப்பா பேரும் இம்ரான் தான் அப்படிங்கிறாங்க. இப்போ இந்த இடத்துல மரியம் அலைஹிஸ்ஸலாமுடைய அம்மா என்ன பண்றாங்க? துவா செய்றாங்க அல்லாட்ட. என்ன சொல்றாங்க? என் இறைவனே, எனது வயிற்றில் இருக்கும் குழந்தையை உனது பணிக்காக அர்ப்பணிக்க நேர்ச்சை செய்து. என் மாசமா இருக்காங்க, அவங்க துவா செய்றாங்க, இந்த குழந்தை பிறந்துச்சுன்னா நான் உன்னுடைய பாதையில விட்டுருவேன். அந்த குழந்தைக்கு நான் வந்து வீட்டு வேலைக்கோ இல்லை வேற எந்த வேலைக்கோ நான் பயன்படுத்த மாட்டேன். அதை சம்பாதிக்கிறதுக்கோ அது துனியாவுடைய உழைப்புக்காகவோ இல்லை எங்கள் ஃபேமிலிக்கு உழைச்சி போடுறதுக்காக அந்த குழந்தையை நான் பயன்படுத்த மாட்டேன். அது பள்ளிவாசலுக்குன்னே விட்டுருவேன். அப்போ அங்கே இருந்த செட்டப் எப்படின்னா, அந்த காபா மாதிரி அது பைத்துல் முகத்தஸ் அவங்களுக்கு இருந்துச்சு. அந்த பைத்துல் முகத்தஸுடைய நிர்வாகம் வந்து இவங்ககிட்ட தான் இருந்துச்சு. யார்கிட்ட? இந்த இம்ரானுடைய ஃபேமிலி கிட்ட தான் இருந்துச்சு. அதில் ஒருத்தர் தான் யாருன்னா ஹாரூன் அலைஹிஸ்ஸலாம், மூசா நபியுடைய தம்பி இருக்கிறார்ல, அண்ணன், மூசா நபியோட அண்ணன் நினைக்கிற அவர் ஹாரூன் அலைஹிஸ்ஸலாம். ஹாரூன் அலைஹிஸ்ஸலாமுடைய அந்த வம்சம் இருக்குல்ல, அவங்க தான் அந்த பைத்துல் முகத்தஸை நிர்வாகம் பண்ணக்கூடியவங்க. அந்த லிஸ்ட்ல வர்றவங்க தான் யாரு? ஜக்கரியா நபி, யஹ்யா நபி. ஈசா நபி இருக்கும்போது நபியா இருக்கிறவர் யாரு? ஜக்கரியா நபி, யஹ்யா நபி. அப்போ இவங்களும் வந்து அந்த பள்ளிவாசலுடைய நிர்வாகம் தான். அப்போ அந்த பள்ளிவாசலுக்கு சுத்தம் பண்றது, அதை வந்து மெயின்டைன் பண்றது, புரியுதா? அது நேர நேரத்துக்கு அது இபாதத்தை துறத்து வருது. அது மஸ்ஜிதில் மோதினார் இந்த மாதிரி இருப்பாங்களே, அந்த மாதிரி ஒர்க்குக்கு நான் என் குழந்தைய விடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நேர்ச்சை பண்றாங்க. யாரு? மரியம் அலைஹிஸ்ஸலாமுடைய அம்மா. எனவே இதனை என்னிடம் இருந்து ஏற்றுக்கொள்வாங்க. இன்னைக்கு நமக்கு அந்த மாதிரி அனுமதி இருக்கான்னு கேட்டால் கிடையாது, புரியுதா? அந்த பனி இஸ்ராயல்களுடைய ஷரியத்தில் என்ன இருந்துச்சு? இது மாதிரியான ஒரு பழக்கம் இருந்துச்சு, புரியுதா? புரியுதா சொல்றது? இந்த மாதிரி வந்து கிட்டத்தட்ட சாமியார் மாதிரி இது. ஆனால் அந்த மாதிரி சாமிக்கு விடுற மாதிரி ஒரு குழந்தைய நேர்ச்சை பண்ணி விடுறது நமக்கு இன்னைக்கு வந்து அனுமதி கிடையாது, சரியா? அதனால் வந்து இதை பார்த்துட்டு வேற யாரும் நம்ம என்ன பண்ணுவோம், நான் கூட என் வயிற்றுல இருக்கிற குழந்தைய அல்லாவுக்காக அர்ப்பணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டுலாம் பண்ணக்கூடாது, புரியுதா? அல்லாஹ் வந்து ரெண்டு பொறுப்பும் சேர்த்து தான் நாம நடத்தணும். அப்போ அவங்க துவா செய்கிறாங்க, நிச்சயமாக நீ செவியேற்பவனும் அறிந்தவனாக இருக்கிறாய் அப்படின்னு துவா செஞ்சாங்க. பிறகு அவள் பெண் குழந்தையாக பெற்றெடுத்த போது கூறினாள், என் இறைவா, நான் அதை பெண் குழந்தையாக பெற்றுவிட்டேனே, ஆயினும் அவள் எதை பெற்றெடுத்தாலோ அதை பற்றி அல்லாஹ் மிகவும் அறிந்தவன். மேலும் ஆண் குழந்தை பெண் குழந்தையைப் போல அன்று, நான் அக்குழந்தைக்கு மரியம் என பெயர் சூட்டியுள்ளேன். மேலும் நான் அக்குழந்தைக்காகவும் அதன் வருங்கால வழித்தோன்றல்களுக்காகவும் சபிக்கப்பட்ட ஷைத்தானின் தீங்கினை விட்டும் உன்னிடம் பாதுகாப்பு தேடுகிறேன். அவங்க எதிர்பார்த்தது என்ன, ஆண் குழந்தை பிறக்கும், இப்போ மஸ்ஜிதுடைய நிர்வாகத்தில் விட்டுறலாம் அப்படின்னு எதிர்பார்த்தாங்க. ஆனால் நடந்தது என்ன, பெண் குழந்தை பிறந்துருச்சு. இதெல்லாம் அல்லாஹ்வுடைய ஏற்பாடு. அப்போ அந்த பெண் குழந்தை பிறந்ததுனால அல்லாஹ் அவங்க என்னங்கிறாங்க, அல்லாஹ் நான் பெண் குழந்தை பிறக்க வச்சிட்டேனே, ஆனாலும் வாக்குறுதி கொடுத்தாச்சு, இந்த குழந்தைய அல்லாஹ்க்காக நேர்ச்சை பண்ணி விட்டுறேன்ட்டு. இப்போ பெண் குழந்தை பிறந்துருச்சு. அப்போ அல்லாஹ் என்ன சொல்கிறான், எனக்கு தெரியும் பெண் ஆணை போன்று இல்லை, ஏன்னா ஆண் குழந்தைக்குன்னு ஒரு பலம் இருக்கு, ஆண் குழந்தைக்கு எந்த ப்ரொடெக்ஷனும் தேவையில்லை, ஆண் குழந்தையை யாரும் வந்து எதுவும் பண்ணிட மாட்டாங்க. பெண் குழந்தைங்கிறது பாதுகாக்கணும், அது பலவீனமான குழந்தை. அப்போது அல்லாஹ் என்ன சொல்கிறான், எனக்கு தெரியும், மேலும் நான் அக்குழந்தைக்காகவும் அதன் வருங்கால வழித்தோன்றல்களுக்காகவும் சபிக்கப்பட்ட சைத்தானின் தீங்கை விட்டு முன்னிடம் பாதுகாப்பு தேடுகிறேன். ஏன்னா இப்போ ஃபேமிலியிலேருந்து அந்த குழந்தை தனியாக வாழப்போகுது, அதனால் சைத்தான் அந்த குழந்தைய வந்து எந்த வழிகெடுக்கிற அந்த வேலையும் செஞ்சிடக்கூடாது அப்படின்னு சொல்லி துவா செய்கிறாங்க. அல்லாஹ் வந்து என்ன பண்ணுறான், குழந்தையிலிருந்தே மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை ஒரு ஸ்பெஷல் ப்ரொடெக்ஷன் கொடுத்து தான் அவங்கள தூய்மையாகவே அல்லாஹ் பார்க்குறான். பெஸ்ட்டு கேரக்டரில் அவங்க இருப்பாங்க, பொய் சொல்ல மாட்டாங்க, எந்த ஒரு கெட்ட பழக்கமும் யார்கிட்ட இருக்காது, மரியம் அலைஹிஸ்ஸலாம் கிட்ட இருக்காது. ஷைத்தானுடைய அந்த தாக்குதலிருந்து ஃபுல் அண்ட் ஃபுல் அவங்க ப்ரொடெக்டடாக இருப்பாங்க. ஆகவே அவளுடைய இறைவன் அந்த பெண் குழந்தையினை அன்போடு ஏற்றுக்கொண்டான். அந்த காணிக்கையை அல்லாஹ் என்ன பண்ணிட்டான், அந்த குழந்தைய அல்லாஹ் ஏற்றுக்கிட்டான். மேலும் அதை சிறப்புடன் வளர்த்தான். அல்லாஹ் என்ன பண்ணா சூப்பராக வளர்த்து கொடுத்தான். ஜக்கரியாவை அக்குழந்தைக்கு பாதுகாவலராகவும் ஆக்கினான். இப்போ இந்த இடத்துல இன்னொரு நபி என்ட்ரி ஆகிறார். யாரு? இவர் ஜக்கரியா நபி. ஜக்கரியா நபியை அந்த பெண் குழந்தைக்கு பாதுகாவலர். ஒரு மஸ்ஜிதுங்கும்போது அது ஏகப்பட்ட நிர்வாகிகள் இருப்பாங்க, புரியுதா? அது பிரம்மாண்டமான மஸ்ஜித். இப்போ காபாவுக்குள்ளே போனீங்கன்னா காபாவில் மட்டுமே கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான நூற்றுக்கணக்கான பேர் வேலை செய்வாங்க, புரியுதா? காபாவில் அத்தனை ஒர்க்கர்ஸ் இருப்பாங்க, அவ்வளோ தேவை ஆள்கள். அதே மாதிரி இங்கேயும் வந்து ஏகப்பட்ட பேர் இருப்பாங்க. எங்கே? பனி இஸ்ராயல் பைத்துல் முகத்தஸில். அதில் ஜக்கரியா நபியும் ஒரு ஒர்க்கர், புரியுதா? ஃபேமிலிக்கு ஒரு ஆள் அங்கே வேலை செஞ்சுட்டு இருப்பாங்க. அப்போ என் ஃபேமிலியிலேருந்து இந்த குழந்தை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க விடுறாங்க, புரியுதா? மொத்த மஸ்ஜிதுக்கு ஒரு ஆள் இல்லை, மொத்த மஸ்ஜிதுக்கு ஏகப்பட்ட பேர் இருப்பாங்க, புரியுதா? அதில் வந்து இப்போ உதாரணத்துக்கு இப்போ பெரிய பெரிய பள்ளிவாசல் போனோம்னா இமாம்களே 4-5 பேர் இருப்பாங்க, சரியா? அப்போ இந்த இடத்துல என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது அந்த சாமி கோயிலெலாம் போனீங்கன்னு வச்சுக்கோ, ஒரு பஞ்ச் ஆஃப் the பாதிரி இவங்களே இருப்பாங்க, ஒரு குரூப்பே இருக்கும், தீட்சிதர்கள் அப்படின்னு இருப்பாங்க, அவ்வளோ பேர் இருப்பாங்க. அது மாதிரி ஒரு செட்டப்பில் அவங்க இருந்தாங்க. அப்போது அல்லாஹ் என்ன பண்ணுறான், ஜக்கரியா நபியை வந்து அந்த குழந்தையை வந்து பொறுப்பேற்க வைக்கிறான். ஜக்கரியா நபி அல்லாத ஆட்களும் அங்கே நிறைய பேர் இருந்தாங்க. ஆனால் அவங்கள யார் நல்லவங்க யாரு கெட்டவங்கன்னு தெரியாது. ஆனால் இவர் யாரு? நபி. நான் தான் சொன்னேன்ல, பனி இஸ்ராயலில் எப்பவுமே ஒரு நபி இருந்துகிட்டே இருப்பார் கரண்ட்ல. அப்போ இவர் ஒரு நபியா இருக்கும்போது இவர் கைக்கு அந்த குழந்தை போகுது. அது எப்படி குழந்தை போகுதுங்கிறது பின்னாடி அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். குழுக்கள் போடுறாங்க, ஆளாளுக்கு என்னங்கிறாங்க, இந்த குழந்தைய நாங்கள் தான் வளர்ப்போங்கிறாங்க. யாரு? அங்கே இருந்த மற்ற நிர்வாகிகள். அப்போ பேர் எழுதி போடுறாங்க குழுக்கள்ல, ஜக்கரியா நபியோடைய பேர் வர்ற மாதிரி அல்லாஹ் ஏற்பாடு பண்றான். அந்த குழந்தை இவங்க இன்சார்ஜுக்கு போகுது. இவங்க ரொம்ப கேர்ஃபுல்லாகவும் அந்த குழந்தைய ரொம்ப ஒழுக்கமாகவும் வளர்க்குறாங்க. மரியம் இருந்த மாடத்தினுள் ஜக்கரியா செல்லும் போதெல்லாம் ஏதேனும் உணவுப் பொருள் அவளிடத்தில் இருப்பதை காண்பார். இவர் மரியம் அலைஹிஸ்ஸலாமுக்கு சாப்பாடு எடுத்துட்டு போவார். யாரு? ஜக்கரியா நபி சாப்பாடு எடுத்துட்டு போவார். அவர் தானே இன்சார்ஜு, அவர் தான் சாப்பாடு கொடுக்கணும், கொண்டு போவார். போனா அவங்க ஆல்ரெடி உட்காந்து சாப்பிட்டுட்டு இருப்பாங்க. வானத்திலிருந்து சாப்பாடு வந்து அவங்க சாப்பிட்டுட்டு இருப்பாங்க. மரியமே, இது உனக்கு எங்கிருந்து கிடைத்தது என கேட்பார். இது அல்லாவிடமிருந்து கிடைத்தது, தான் நாடியவர்களுக்கு நிச்சயமாக அல்லாஹ் கணக்கின்றி வழங்குகிறான் என்று மரியம் பதிலுரைப்பார். அப்போ இதெல்லாம் வந்து பாப்புலர் ஆகும். இந்த மாதிரி வானத்திலிருந்து மரியமுக்கு சாப்பாடு வருது அப்படின்னா மரியம் மாதிரி ஒரு உத்தமி யாரும் இல்லை, மரியம் மாதிரி ஒரு அல்லாஹ்வுடைய அன்பை பெற்றவள் இங்கே யாரும் இல்லை, மரியம் வந்து மிகப்பெரிய ஒரு பக்திமான, மரியம் வந்து மிகப்பெரிய ஒரு அவங்க வந்து ஒரு ஒரு இது மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள மதிப்பாங்க. அப்போ அது பாப்புலர் ஆகும் இல்லை. அல்லாஹ் இதுக்காக இதெல்லாம் ப்ரொடெக்ஷன் பண்ணுறான். இப்படிலாம் வந்தால் அவங்க மேலே அசால்ட்டாக யாரும் வந்து ஒரு இது குற்றம் சொல்லிட முடியாது. மரியம் திருடிட்டா, மரியம் சாப்பிட்டுட்டா, மரியம் அது பண்ணிட்டா, மரியம் இப்படி பண்ணிட்டான்னு சொல்லி யாரும் என்ன பண்ணிட முடியாது, சொல்ல முடியாது. ஏன்னா வானத்திலிருந்து டைரக்டா மரியம் அலைஹிஸ்ஸலாமுக்கு சாப்பாடு இறங்கிட்டு இருக்கு.